வழங்கும் neeya naana.
நோ சூடு நோ சொர்ணை.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்டா மாப்ள.
வச்ச தங்கையின் திருமணத்தை, காதல் திருமணத்தை முடித்து வைத்த அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் இந்த பக்கம் இருக்காங்க.
தங்கச்சி
மாப்பிள்ளைகள். இது யாருக்கு தெரிஞ்சிடக்கூடாது ரொம்ப பயந்தீங்க?
அம்மாக்கு தான் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். அண்ணனுக்கு தெரியணும்.
அந்த பாயா இருக்கணும்டா.
அண்ணனுக்கு தெரியணும்னு நினைச்சீங்க.
அண்ணனுக்கு தான் தெரியணும், ஃபர்ஸ்டே அண்ணன் கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டே இருந்தேன்.
வேணாம்,
சும்மா சொல்லு. சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிரும்டா. சொல்லு.
எப்படி அண்ணன் காதுக்கு போச்சு நீங்க காதலிக்கிறது?
சும்மா ஃபோன் பேசிட்டு இருந்தோம்.
Hello, A to Z, may help you?
மாடியில் வச்சு அம்மா கரெக்டாக கேட்கவும் வந்துட்டாங்க. நான் கேட்குறப்போ இல்லை பொண்ணுக்கிட்ட தான் பேசுகிறேன் அப்படி சொல்லிட்டேன்.
கொத்தோடு குழலாட ஆட ஆட.
ஆனால் அண்ணா கிட்ட கொண்டு வரவும் அவன்கிட்ட இல்லை நான் லவ் பண்ணுற பையன்கிட்ட தான் பேசுகிறேன்
விட ஆத்தி அடுத்த வார்த்தை மறந்து போச்சே
அப்படி சொல்லிட்டேன்.
அண்ணன் ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்ன இருந்துச்சு?
ரொம்ப கோவமா என்கிட்ட நாளைக்கு வந்து உன் மேரேஜ்க்கு வந்து நிற்க கூடாது.
பாக்குறேன் பாக்குறேன்.
ஓ, அப்ப சொல்லிட்டாரு கல்யாணம்.
அப்ப வந்து ஃபர்ஸ்ட் அதான் சொன்னாங்க.
பாக்குறேன்டா.
அதுல இருந்து ஒரு 7 இயர்ஸா நாங்க வந்து அவ்வளவா பேசிக்கவே இல்லை.
வாந்தி வருதா? பேவா.
இவங்க ரெண்டு பேரும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ஓ,
தெரிஞ்சிருச்சா?
உங்களுக்கு முன்னாலே தெரியும்.
தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சா?
சரி அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது சடனா ஒரு பார்க்ல வச்சு பார்த்துட்டேன்.
ஏண்டா உனக்கு என்னாச்சுடா?
ஆமா, பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் என்ன அடிச்சிடலாமா அந்த மாதிரிலாம் தோணுச்சு.
அப்ரோச் பண்ணிருக்கீங்க?
இல்ல சார், அடிக்க வந்தான். என்னதான் அடிக்க வந்தான். அப்ப அவங்க ஊடையில போய் தடுத்துட்டாங்க.
அடிக்க வந்தா நான் போய் முன்னாடி நின்னுட்டேன்.
என்ன சொல்லு? ஏய் இல்ல இல்ல, என்ன சொல்லு?
சோ ஏதோ பிரச்சனை போனா நினைச்சேன். ஒன்றும் பண்ணல. நேரா கேண்டீன் போனோம்.
ஜோடியாக யாரும் உள்ளே வரக்கூடாது.
அட பாவி பயல.
கேண்டீன் போய் ஆளுக்கு ஒரு டீ மட்டும் வாங்கி கொடுத்தான்.
எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயா போடு.
ஏன் அடிக்க போனவனுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்துருக்காங்க, நீ வாங்கி குடிச்சிட்டு வந்திருக்கிற?
நான் வாங்கி கொடுத்தேன் சார்.
அது ரெண்டு மூணு போடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, சின்ன பையனா இருக்கு.
ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலிக்கே ஃபுல்லாக தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். 5 இயர்ஸ் வரைக்கும் தெரியாது. நான் வந்து தஞ்சாவூர் நேட்டிவ். நான் சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நானும் அம்மாலாம் வந்து சென்னையில் இருந்தோம்.
ஓகே.
இவங்களும் சென்னையில தான் இருந்தாங்க. 5 இயர்ஸ் யாருக்குமே தெரியாது, வீட்டில் யாருக்குமே தெரியாது. என் அண்ணெல்லாம் மாப்பிள்ளலாம் அவ்வளோ ஒரு 2-3 மாப்பிள்ளலாம் பார்த்துருந்தாங்க. பார்த்துட்டு என்கிட்ட கேட்கும் போதெல்லாம் இல்லை கொஞ்சம் நாள் கழிச்சு பண்ணிக்கிறேன், அது வரைக்கும் லவ் யார்ட்டையுமே சொல்லவே இல்லை. பொண்ணு கொஞ்சம் நாள் கழிச்சு பண்ணணும்னு சொல்லி சரி அவள் ஃப்ரீடம்ல விட்டுருவோன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. வீட்டில் ஜாயின்ட் ஃபேமிலி தான். ஒரு வீட்டில் மட்டுமே நாங்கள் வந்து ஒரு 20 பேர்கிட்ட எப்பொழுதுமே இருப்போம். எங்க ஊர்ல.
தஞ்சாவூர்ல.
ஆமா. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை.
ஏமா பட்டுக்கோட்டையே பெரிய ஊர் தானம்மா?
அதையும் கெடுத்து மண்ணள்ளி போடுறியே, நியாயமாப்பா அது?
நீங்க எந்த ஊரு?
நானும் பட்டுக்கோட்டை தான்.
அச்சச்சோ புன்னகை.
நீங்க யாருக்கு தெரிஞ்சிடக்கூடாது உங்க காதல் அப்படின்னு நினைச்சீங்க?
சார், எங்க வீட்டுக்கு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன்.
நானும் அவரும் பேசிட்டு இருந்தோம்.
எந்த ஊர் நீங்க?
நான் வந்து திருச்சி மாவட்டம் புளியஞ்சோலை.
புளியஞ்சோலை.
எந்த ஊரு?
காரைக்குடி பக்கத்துல கானாடு காத்தா. என்ன விஷயம்?
அப்ப வந்து நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்க அண்ணனும் எங்க மாமாவும் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ஒண்ணுமே சொல்லல. அப்ப வந்து இவரும் வீட்டுக்கு போயிட்டாரு. எங்க பெரிய அண்ணன் வந்தாங்க.
நான் தான் மூத்தண்ணன்.
அப்ப எங்க அண்ணன் வந்து செங்கலா இருப்பாங்க. சைக்கிள் ரிம்மு ரெண்டு கையிலும் வச்சிருந்தாங்க.
ஓ, நீதான் அந்த சைக்கிள் ஜூஸையா? இங்க ஒண்ணும் பஞ்சர் ஓட்டுற வேலை கிடையாது, வேற எங்கேயாச்சும் போய் காடு.
இவ எங்கடா போயிட்டு வரா அப்படின்னு கேட்டாங்க. விட்டு நான் பாவம் அப்படின்னு. அவ எங்க போயிட்டு வரா? இல்ல நான் விடு, நான் விடு. அடிச்சது பாருங்க, 7 தையல் போட்டிருக்கேன்.
ஐயோ,
அந்த பருத்தி வீரன் மாதிரி அந்த அடியை வாங்கிட்டு சோறு போட்டு அள்ளி அள்ளி சாப்பிட்டு.
அடி பாவி மவள, ஏன்டி இப்படி அடி வச்சு சாவுற?
ரத்தம் ஒழுகுது.
ரத்தம் ஒழுக ஒழுக உட்காந்து சாப்பிடுவீங்களா? ஏன் அப்படி பண்ணீங்க?
எனக்கு அவரை பிடிச்சிருக்கு.
குறிப்பா இவருக்கு தெரிஞ்ச கூட நினைச்சிருப்பீங்கல்ல?
எங்க அண்ணனுக்கு.
தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி.
உங்க அண்ணனுக்கு தான் தெரிஞ்ச கூட நினைச்சீங்க.
ஏன்னா அண்ணன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் வீட்ல.
தெரியல, இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
சுமூகமா திருமணம் நடந்துருச்சு.
சுகமா திருமணம்.
Very good. பக்கத்துல கொடுங்க. ஓகே, பின்னால பின்பம் தொடர்ந்து பேசுவோம்.
உங்க சொன்ன உடனே நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் சார்.
அது எப்படி ஒத்துக்கிட்டீங்க?
இல்லை, அவர் சின்ன வயசுலேருந்து நான் ஃப்ரெண்டு தான்.
பிடிச்சிக்கிறதுக்காக உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காகத்தான். அதனால உங்க பையில இருக்கிறது கையில இருக்கிறது எல்லாம் எடுத்து கீழே போடுங்க. போகும்போது ஜக்கம்மா திருப்பி தருவான். போடுங்க ஐயா, ஐயா போடுங்க, போடுங்க ஐயா.
என்னடா சொல்லி வாய் முல்ல அள்ளி வீசுறாங்க. அப்ப நம்மளும் போட்டா தான் மரியாதை இருக்கு.